பிரபஞ்சத்தில் உள்ள நீதியை சமநிலைப்படுத்த துர்கா தேவி பத்ரகாளியம்மன் அவதாரம் எடுத்து அசுரர்களை வதம் செய்ததாக புராணங்கள் புகழாரம் சூட்டுகின்றன. எங்கே எப்பொழுது அதர்மம் தலைவிரித்தாடுகிறதோ அங்கே அழிவை ஏற்படுத்தி மோசக்காரர்களை நாசம் செய்பவள் காளி என்கின்றனர் தேவியின் பக்தர்கள். காளி மாதா, சித்தகாளி, மகாகாளி, குஷ்யகாளி, பத்ரகாளி, ரக்தகாளி, ரக்ஷாகாளி, தட்சிணகாளி என பல ஸ்வரூபங்களில் கோவில்களிலும் மயானங்களிலும் உக்ரத்துடன் காட்சி தருகிறாள். இப்படி உலகையாளும் பத்ரகாளி சாந்த முகத்துடனும் ஆக்ரோஷமாகவும் அருகருகே அமர்ந்து அருள்பாலிக்கும் கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு கிராமத்தில் பத்ரகாளியம்மன் கோவில் என்ற பெயரோடு பிரசித்தி பெற்று விளங்கி வருகிறது. 500 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான இந்த ஆலயம் பசுமையான நெல் வயல்கள், தாமரை குளங்கள் மற்றும் இயற்கையின் மடியில் பல்வேறு வகையான மரங்களுடன் மாவட்டத்தின் ரத்தினமாக காட்சியளிக்கிறது. தென் தமிழகத்தில் உள்ள அம்மன் கோவில்களில் தனி சிறப்பு பெற்ற இந்த பத்ரகாளியம்மன் கோயில் அரபிக்கடல் ஓரமாக அமைந்துள்ளதோடு தமிழக கேரள எல்லையோரத்தில் இருப்பதால் வழிபாட்டு முறைகளும் கேரள கலாச்சாரத்தையே ஒத்துள்ளது. கோவில் கருவறையில் ஸ்ரீ பத்ரகாளி தேவி இரட்டை வடிவமாக பத்ரா மற்றும் ருத்ராவாக தோன்றி அருள்பாலித்து வருகிறாள். இங்கு சிவன், கணபதி, நாகராஜா மற்றும் பிரம்ம ரக்ஷசு ஆகியோரின் சிலைகளும் காணப்படுகின்றது. தாரியாசூரனை சம்ஹாரம் செய்த பிறகு பத்ரகாளியின் சினம் அடங்காததால் அவரை சாந்தி பெற செய்வதற்காக பக்தர்கள் இரத்தக்குறி காண்பித்தும் கருடனைப் போல் அம்மனை சுற்றி பறந்து சென்றும் ஆராதிக்கும் தூக்க நேர்ச்சை திருவிழா ஆண்டுதோறும் இங்கு பங்குனி மாதம் வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தையில்லாத தம்பதிகள் குழந்தை வரம் கோரியும் பிறந்த குழந்தைகள் நோய் நொடியில்லாமல் ஆரோக்கியமாக வாழவும் கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் சந்நிதிக்கு வந்து இங்கு நடைபெறும் தூக்க நேர்ச்சை திருவிழாவில் கலந்து கொண்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தூக்க நேர்ச்சை திருவிழாவின் போது கோவில் அருகில் தேர் போன்ற வடிவமைப்பில் 40 அடி வில்லில் தூக்கக்காரர்கள் தலைகீழாக தொங்கியபடி காட்சியளிக்கின்றனர். அப்பொழுது நேர்த்திக்கடனுக்காக அவர்களிடம் கொடுக்கப்படும் பச்சிலம் குழந்தைகளை நெஞ்சில் அணைத்து அந்தரத்தில் தொங்கியபடி கோவிலை ஒருமுறை வலம் வந்து பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த வினோதமான தூக்க நேர்ச்சை விழாவில் பங்கேற்பதற்காக ஆண்டுதோறும் தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இந்த கோவிலுக்கு வருகை தந்து அம்மனின் அருளை பெற்று செல்கின்றனர். இதேபோன்று இக்கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் பரநேற்று என்ற ஒரு திருவிழாவின் போது காளி தேவிகள் அசுரனை வதம் செய்யும் நிகழ்வும் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டியும் பெற்ற குழந்தைகள் நோய் நொடியின்றியும் நல்ல அறிவு பெற்று நீண்ட காலம் வாழவும் இந்த கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு சென்று அருள் பெறுவோம், வளமுடன் வாழ்வோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளருடன் கலைமாமணி நந்தகுமார்.